வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் என்றதும் பலருக்கும் ஒருவித ஆர்வம், சிலருக்கு சலிப்பு மற்றும் சிலருக்கு கேள்விகளும் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அரசியல் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. குறிப்பாக தமிழக அரசியல்களம் எப்போதுமே சுவாரஸ்யமானது, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. நாளைய தமிழகத்தை வழிநடத்தப் போகும் இளைஞர்களாகிய நீங்கள் இன்றைய அரசியலை எப்படி பார்க்க வேண்டும்? என்னென்ன பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்? வாருங்கள், தமிழக அரசியலில் இன்றைய இளைஞர்களாகிய நீங்கள் அறிய வேண்டிய பத்து முக்கிய பாடங்கள் என்னென்ன என்று இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். வெறும் வாக்களிப்பதோடு நம் கடமை முடிந்து விடுவதில்லை. அரசியலை ஆழமாக புரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் முடிவெடுப்பதுதான் நம் சமூக மாற்றத்திற்கான முதல் படி என்ற புரிதலோடு முதல் பாடத்தை ஆரம்பிப்போம். பாடம் ஒன்று: வரலாறு அறியாதவர் எதிர்காலம் காணார். தமிழக அரசியல் என்பது வெறும் இன்றைய செய்திகள் மட்டுமல்ல. இது காமராஜர், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமைகளின் நீண்ட கால வரலாறு. சுதந்திர நாட்டின் congress ஆட்சி, திராவிட இயக்கத்தின் எழுச்சி, சமூக நீதிக்கான போராட்டங்கள், மொழிப்போர், மாநில சுயாட்சி என பல முக்கிய நிகழ்வுகளின் விளைவுகள்தான் இன்றைய தமிழகம். இத்தகைய வரலாறுகளை உண்மைகளின் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்வதே தற்போதைய அரசியல் நிகழ்வுகளை புரிந்து கொள்ளவும் அதன் எதிர்காலப் போக்கை கணிக்கவும் உதவும். வெறும் தேர்தல் அறிக்கைகளை பார்க்காமல் ஒவ்வொரு கட்சியின் பின்னணியையும் அதன் வரலாற்றையும் அறிவது அவசியம். பாடம் இரண்டு: வெறும் உணர்ச்சிகள் அடிப்படையில் செல்லாமல் அதைத் தாண்டிய உண்மை அறிவை நாடுங்கள். சமூக வலைத்தளங்களின் வருகைக்குப் பிறகு அரசியல் கருத்துக்கள் மிக வேகமாக பரவுகின்றன. பெரும்பாலும் இவை உணர்ச்சி பூர்வமானவையாக, ஒரு பக்க சார்புடையவையாக இருக்கின்றன. இளைஞர்களாகிய நீங்கள் எந்த ஒரு தகவலையும் உடனே நம்பிவிடாமல் அதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். ஒரு தலைவனின் மீதான ஈர்ப்பு அல்லது அவர்கள் தூக்கிப் பிடிக்கும் கொள்கைகள் மீது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பது உங்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கே ஆபத்தானது. எதிலும் பல்வேறு தரவுகளையும் கருத்துக்களையும் ஒப்பிட்டுப் பார்த்து பகுத்தறிந்து முடிவெடுப்பதே சரியான அணுகுமுறை. பாடம் மூன்று: மக்கள் நலனே முக்கியம், கட்சி சார்பல்ல. நீங்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருப்பது ஒரு ஏதேச்சையான இயல்புதான். ஆனால் அந்த கட்சியின் செயல்பாடு மக்கள் நலனுக்கு உகந்ததா என்பதை பகுத்துப் பார்ப்பதே முக்கியமானது. எந்த ஒரு கட்சியும் நிரந்தரமாக சரியானதாகவோ அல்லது நிரந்தரமாக தவறானதாகவோ இருக்க முடியாது. ஆளும் கட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதும் எதிர்க்கட்சியின் நல்ல செயல்பாடுகளை பாராட்டுவதும் ஒரு நல்ல வாக்காளரின் கடமை. அதேபோல் கட்சிக்கு அப்பாற்பட்டு மக்கள் நலனுக்காகச் சிந்திப்பதே உங்களுக்கான உண்மையான அரசியல் விழிப்புணர்வு. பாடம் நான்கு: ஊழலுக்கு எதிரான குரல் உங்கள் கையில். ஊழல் என்பது சமூகத்தின் புற்றுநோய். எந்த ஒரு மட்டத்திலும் எந்த ஒரு வடிவத்திலும் ஊழல் தலை தூக்கும் போது அதை எதிர்த்து கேள்வி கேட்கும் துணிச்சல் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஊழல் செய்யும் கட்சிகளையும் தலைவர்களையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிராக வாக்களிப்பது ஒரு முக்கிய பாடம்.
உங்கள் ஒரு வாக்கு ஊழலற்ற தமிழகத்தை உருவாக்கும் வல்லமை கொண்டது என்பதை ஒருபோதும் மறக்க வேண்டாம். பாடம் ஐந்து. அரசியல் எனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கிப் போவதுதான் பல பிரச்சனைகளுக்கும் காரணம். ஏனென்றால் அரசியலில் பங்கேற்பது உங்கள் உரிமை. வாக்களிப்பது மட்டுமல்லாமல் உள்ளூர் அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்பது, சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, நல்ல தலைவர்களை ஆதரிப்பது என பல வழிகளில் அரசியலில் பங்கேற்கலாம். உங்கள் குரல் ஒலிக்கும் போதுதான் அங்கே மாற்றம் பிறக்கும். மேலும் அதுதான் உங்களுக்கான அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்கிறது. பாடம் ஆறு. ஊடக அறிவும் தகவல் உண்மைத்தன்மையும். இன்றைய காலத்தில் எந்தச் செய்தியை நம்புவது, எதை நம்பக்கூடாது என்பதில் ஒரு குழப்பம் நிலவுவது நிதர்சனமான உண்மை. பிரதான ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் என பல்வேறு தளங்களில் வரும் தகவல்களை விமர்சன பார்வையுடன் அணுக வேண்டும். நம்பகமான ஆதாரங்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். போலீஸ் செய்திகளை அடையாளம் காணும் திறனை நீங்கள் வளர்த்துக் கொள்வது மிகவும் அவசியம். பாடம் ஏழு. வெறும் வாய்மொழி வாக்குறுதிகள் போதாது, ஆவணங்களை பாருங்கள். தேர்தல் நேரத்தில் தலைவர்கள் பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். ஆனால் அந்த வாக்குறுதிகள் சாத்தியமா, அவை நிறைவேற்றப்படக்கூடியவையா என்று பார்க்க வேண்டும். தேர்தல் அறிக்கைகளை முழுமையாக படிப்பது, பட்ஜெட் விவரங்களை புரிந்து கொள்வது, கடந்த கால வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா என்று ஆராய்வது போன்றவற்றை செய்ய வேண்டும். வெறும் கவர்ச்சிகரமான வார்த்தைகளுக்கு மையங்காமல் நடைமுறை சாத்திய கூறுகளை மதிப்பிட வேண்டும். பாடம் எட்டு. பொறுப்பும் பொறுமையுமே அரசியல் மாற்றத்தின் அடிப்படை. அரசியல் மாற்றங்கள் ஒரே இரவில் நிகழ்வதில்லை. சமூக மாற்றங்களுக்கு பொறுமையும் தொடர் முயற்சியும் தேவை. ஒரு அரசின் செயல்பாடு மற்றும் அதன் நீண்டகால தாக்கம் என்ன என்பதை பொறுமையாக ஆராய வேண்டும். பொறுப்பற்ற விமர்சனங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைப்பதே சிறந்த அரசியல் அணுகுமுறை. பாடம் ஒன்பது. சுயநல அரசியல் வேண்டாம், சமூக நீதியே முக்கியம். தமிழக அரசியல் எப்போதுமே சமூக நீதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்துள்ளது. அது பற்றிய தற்போதைய அரசியல்வாதிகளின் முழக்கங்கள் உண்மையானதா அல்லது தங்களின் அரசியல் லாபத்திற்காக வெறுமனே கூச்சலிட்டு ஏமாற்றுகிறார்களா என்பதை ஆராய வேண்டும். குறிப்பிட்ட ஒரு மதம் அல்லது சாதியின் நலன்களை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்கும் சமத்துவத்திற்கும் பாடுபடும் அரசியலை ஆதரிக்க வேண்டும். தனிப்பட்ட லாபங்களுக்காக அல்லாமல் சமூகத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்காக சிந்திப்பதே உங்கள் உண்மையான அரசியல் பங்களிப்பு. பாடம் பத்து. உங்களின் ஒரு வாக்கு, அதுவே உங்கள் சக்தி. அதேபோல் உங்கள் அரசியல் செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் கவர்ந்தெழுக்கும் சாதாரண மக்களின் வாக்குரிமையை உங்களின் தவறான அரசியல் பின்பற்றுதல் மூலம் வீணாக்குவது நாட்டிற்கே கேடு. வாக்கு என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல, அது மக்களாட்சி தத்துவத்தின் ஒரு மிகப்பெரிய சக்தி. தகுதியான தலைவர்களையும் மக்கள் நலன் சார்ந்த கட்சிகளையும் ஆட்சி பீடத்தில் அமர்த்தும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்.
வாக்களிக்கத் தவறுவது நாட்டின் நலன் சார்ந்த உங்களின் குரலை ஒலிக்கும் வாய்ப்பை நீங்கள் இழப்பதற்குச் சமம். உங்களுடைய ஒற்றை வாக்கு ஒரு நல்ல தலைவரை உருவாக்கலாம், ஒரு ஊழல்வாதியை வீட்டிற்கு அனுப்பலாம். வாக்குரிமைதான் ஜனநாயகத்தின் அடித்தளம் என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். தமிழக அரசியலில் இளைஞர்களாகிய நீங்கள் அறிய வேண்டிய இந்த பத்து பாடங்களும் உங்கள் அரசியல் சார்ந்த சிந்தனையை சற்று தூண்டியிருக்கும் என்று நம்புகிறோம். விழிப்புணர்வுடன் இருங்கள், கேள்விகள் கேளுங்கள். உங்கள் தலைவனை தேர்ந்தெடுக்கும்போது மிகுந்த சமூக பொறுப்புடன் முடிவு செய்யுங்கள். அதில் எப்போதும் உங்கள் சுய லாபத்தை இணைத்து பார்க்காதீர்கள். எந்த ஒரு அரசியல் தலைவரின் உருவக்கவர்ச்சியிலோ அல்லது பேச்சு சாதுரியத்திலோ மயங்கி அவர்களை பின்தொடர்வது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கே நீங்கள் செய்யும் துரோகம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதி மத உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அரசியல் செய்யும் தலைவர்கள், மொழிவாதம் மூலமாக பிரிவினை தூண்டும் தலைவர்கள், தமிழன் வஞ்சிக்கப்படுகிறான் என்று கூச்சலிட்டு இந்திய இறையாண்மையை அழிக்கும் நோக்குடன் செயல்படும் தலைவர்கள், இவர்களை இனம் கண்டுகொள்ள வேண்டும். தங்களின் மற்றும் தங்கள் சந்ததிகளின் ராஜபோக வாழ்க்கை ஒன்றையே குறிக்கோளாகக் கொண்டு அரசியலில் பொய் வேடமிட்டு திரியும் ஈனர்களை இனம் காணுங்கள். அப்படியான ஜந்துக்களை ஓரங்கட்டுவதில் முழுமூச்சாய் பாடுபடுங்கள். இறுதியாக, இந்தியாவில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக உயர வேண்டும். உலக அரங்கில் இந்தியாவின் ஆளுமை உயர வேண்டும் என்பதே உங்கள் உயர் லட்சியமாக கடைபிடியுங்கள். நாளைய தமிழகம் உங்கள் கையில்தான் என்பதையும், இப்போது நீங்கள் எடுக்கும் முடிவுதான் உங்கள் வருங்கால வாழ்க்கை மற்றும் உங்கள் சந்ததிக்கும் அதுதான் விதி என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். உங்கள் பொதுநலன் சார்ந்த அரசியல் வாழ்க்கைக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஓகே இளம் நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.